காலையிலே குளிச்சு கிளம்பி வந்தாச்சு. சமையலை தொடங்கிடலாம் இப்போது. குட் மார்னிங் கைஸ். மீன் வந்து க்ளீன் பண்ணி அழகாக வச்சுட்டேன். செரி ஃபிஷ் அப்புறம் வந்து அதை லைட்டாக சைடெலாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ வந்து மசாலா உள்ளே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். எப்போ தேவைப்படுதோ இல்லையோ, நம்ம தோலில் அந்த துண்டு கண்டிப்பாக மீன் கழுவும் போது இருக்கணும். அப்போ தான் நம்ம கை வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது துடைக்கனா கூட நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா அங்கே இங்கேன்னு ஓடணும். மீன் வந்து கையில் ஸ்மெல் இருந்துன்னா எல்லா இடமும் பட்டுட்டு இருக்கும். மீன் ஃப்ரைக்கும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு மசாலா போட்டு வச்சிடலாம். சிலரோட ராசிக்கு எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட இருக்க மாட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்ட ஃப்ரெண்டுன்னு நம்பி போனாலும் அங்கேருந்து செம்ம அடி வாங்கிட்டு தான் திரும்ப வருவேன். அதுக்கப்புறம் அப்பா யாரும் வேண்டாப்பா, நம்ம தனியாகவே இருந்துடலாம் அப்படின்னு உட்காருவேன். ஆனாலும் முடியாது, திரும்ப திரும்ப போய் செருப்படி வாங்கிட்டு தான் வருவேன் எல்லாருக்கிட்டையும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 80% வந்து அவங்க தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு வந்து பேசுவாங்க, திடீர்னு வேண்டாம்பாங்க நம்மளை. நம்ம வந்து ஏதோ வந்து தெருவில் கிடக்கிற பொருள் மாதிரி தான் எல்லாருக்கும். ஆனால் நாம எதுக்குமே திறந்து போகக்கூடாது. நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ அவ்வளோத்துக்கு தான் நம்மள ஆயுசும் கூடும். அதனால நம்ம குழந்தைங்களுக்காக, நம்ம வீட்டுக்காரருக்காக நம்ம முடிஞ்ச அளவு நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும். இன்றைக்கி ஈவினிங்கே சப்பாத்தி மாவு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து குளிர் டைம்னால ஒன்றுமே செய்யாது, ஒரு 2 ஹவர்ஸ் தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாருக்கும் மஞ்சள் பால் தான். ஃப்ரெண்ட்ஸை குறை சொல்கிறேன்னு எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. சிலருக்கெல்லாம் ரொம்ப அருமையான ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சிருந்தா சந்தோஷமா இருங்க. இன்றைக்கி இந்த ஆர்ட்டுமே பண்ணேன். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.